மூஞ்சில சவக்களை வீசுது, முகமே விகாரமா தெரியுது.
பூத கண்ணாடியில பார்த்தா வேற எப்படி தெரியும்? நீ கூட ஜோசியரா? சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்கும் போது பாதியில பிச்சிட்டு வந்த போன மாதிரி இருக்க.
என்ன சுடுகாடுங்கிறான்? என் வேலை இவனும் பார்த்தானா?
சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லியா?
சொல்றேன். அம்மு குட்டி வயசு பொண்ணுக்கு மூலம்.
ஏண்டி இதை முன்னாடியே சொல்லியிருந்தா வர்ற வழியில மருந்து வாங்கி கொடுத்துருப்பன.
நான் சொன்னது அந்த மூலம் இல்ல, நட்சத்திரம் மூலம். ஆண் மூலம் அரசாளும், பெண் மூலம் நிர்மூலம்.
இவன் மூலம் வந்ததுனால நீ இன்னைக்கு தப்பிச்ச. யோ, அவ ஜாதகத்தை வச்சுட்டு என் ஜாதகத்தை பாரியா.
சரி சாமி சொல்றேன்.
என்னது சாமிங்கிறா?
மரியாதை.
கோவிந்தன் வயசு என்னது? மாப்பிள்ளை ஜாதகம் பொணவாடு அடிக்குது. ஆமாப்பா, மாப்பிள்ளைக்கு சூலம்.
டேய் என்னடா அது, அவளுக்கு மூலம்ங்கிறா, எனக்கு சூலம்ங்கிறா. டேய் பூதகனாலே அடிச்சு போடுவேன்.
அது இல்லைங்க சாமி, மாப்பிள்ளை பிறந்த நேரம் சரியில்லை, வடக்கே சூலம். இந்த சூலமும் மூலமும் சேர்ந்த காலம் சரியில்லை. அதனால நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு பிரிஞ்சே இருக்கணும் சாமி.
ഞാൻ പിരിஞ்சிരിക്കണമോ? അമ്മ, എനിക്ക് ഈ ജ്യോതിഷത്തിൽ നമ്പിക്കയില്ല. ഞാൻ എന്റെ ഭർത്താവിനെ വിട്ട് പിരിയില്ല. ചേട്ടാ.
சேட்டாவது லோட்டாவாவது பிரிஞ்சிருக்கிறது மட்டும் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் தொட்டவே கூடாது.
மீறி தொட்டா
சங்கு ஊத வேண்டியதுதான். ஆறு அடிக்கு மூணு அடி குழி தோண்டணும். புதைச்சா ஐநூறு, எரிச்சா எழுநூறு, மிஞ்சி சமாதி கட்டணும்னா ரெண்டாயிரம். அதோட பஞ்சாயத்துல அனுமதியும் வாங்கணும்.
யோ என்னையா அது, சாந்தி முகூர்த்தத்துக்கு நாள் பார்க்க சொன்னா சமாதி கட்டுறதுக்கு நீ ஐடியா சொல்ற. நீ என்னையா ஜோசியரு?
ஜாதகம் அப்படி இருக்கே. நீங்க ரெண்டு பேரும் ஆறு மாசம் மூணு நாள் பிரிஞ்சே இருக்கணும். என் பேச்ச மீறின நீ புகை விட்டுருவ.
புகை விடுறதுக்கு நான் என்ன பாயிலர் ஐயா?
அதுல என்ன சுடுகாட்டுல வரும்ல போக, அதை சொல்றாரு.
ஐயோ, பாதி வேக்காட்டுல வந்துட்டேனே, நான் போய் அடிக்கணும் சாமி, வர்றேன்.
என்னாச்சு? என்னடா அது பாதி வேக்காட்டுல வந்துட்டேங்கிறா?
உலையில அரிசி போட்டு வந்துட்டாரு, பாதி வந்திருக்கோம், நான் போய் முழுசா வேக வைக்கணும் போறாரு.
அதுக்கே அடிக்கணுங்கிறான்.
அடிக்கணும்னு சொல்லணே, வடிக்கணும்னு சொன்னாரு.
இல்லையே, என் காதுக்கு அடிக்கணும்னு தான் கேட்டுச்சு. அது சரி, அண்ணி அம்முக்குட்டிய நான் தொடறதுக்கு வேற வழி.
ஐயா வணக்கமுங்க.
என்னப்பா?
வேற ஒண்ணும் இல்ல, என் கூட ஒரு கல்லூரி மகன் இருப்பான்ல, அவன் உங்க ஊர் பொண்ண தொட்டுட்டா அவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க?
ஆமா, பஞ்சாயத்துல இந்த மாதிரி செஞ்சவங்களை கட்டி வச்சு சாட்டையால அடிப்போம்.
அட போயா, அதாலதான் அவன் தினமும் அடிச்சுக்கிறானே, அதெல்லாம் அவனுக்கு சர்வசாதாரண ஐயா.
வேற என்ன பண்றது?
இது என்கிட்ட கேக்குறியா? சொல்றேன் கேளு. ஊசி இருக்குல்ல ஊசி, நெகை இருக்குல்ல நெகை, அந்த நெகக்கல்ல குத்து குத்துன்னு குத்துனா ஒரு வழிக்கு வந்துருவான்.
ஆமா,
குத்திருவோம்,
ஆனா ஒண்ணுங்க, பஞ்சாயத்துல நான் அந்த ஆளுக்காக வக்காலத்து வாங்குற மாதிரி வாங்குறேன், என்னை லேசர் எடுத்து தட்டுங்க.
தட்டிடுவோம்.
பிளமா தட்டிடாதீங்கய்யா.
ஓ வாங்க.
நான் வரட்டுமா? ஊசி மறந்துடாதீங்கய்யா, ரத்தம் வர முடியா குத்துங்கய்யா.
மூடுற வாய. என் பொண்ணை மயக்கி ஊர் ஊரா அழைச்சிட்டு போறேன்னு சொன்னதை என் காதார கேட்டேன். இப்படித்தான் ராமாயணத்துல ஒரு பெண்ணை.
ஐயா ஐயா கொஞ்சம் விட்டுருங்க ஐயா, அத வீணா இம்சை பண்ணாதீங்க ஐயா. சினிமாவுக்கு போனாலும் அதான், டிராமாவுக்கு போனாலும் அதான், டிவிலையும் அதான், ஆலமரத்தடியிலையும் அதானா? ஐயா ராமாயணத்தை மகாபாரதி கொஞ்சம் விட்டு வைங்கய்யா. ராமரை சொல்லி வீணா கலாட்டா பண்ணாதீங்க ஐயா. ஒரு சாட்டையால் அடிக்கிற இந்த நாய்க்கு இவ்வளவு பெரிய தத்துவம் வேணுங்களா? தண்டனை என்னமோ அதை கொடுங்க ஐயா.
அண்ணே நீங்க எதுவும் பேசாதீங்க. இப்ப நீங்க குத்தவாளி குண்டுல இருக்கீங்க. ஐயா எனக்காக எங்க அண்ணனை விட்டுருங்க ஐயா. வேணும்னா என்ன ரெண்டு அடி அடிங்க ஐயா. மாட்டிக்கிட்ட.
ஏண்டா எனக்காக நீ அடி வாங்குற?
உங்க கூட இருந்தாலும் அடி, உங்களை பத்தி பேசினாலும் அடி.
யோ, இப்படி கேட்டா இவன் பதில் சொல்ல மாட்டாயா? ஊசி எடுத்து நகைக்கண்ல ஏத்துங்கய்யா.
ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா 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 குத்தாதீங்க ஐயா, குத்தாதீங்க ஐயா, ஐயா ஐயா. உண்மையை நான் ஒத்துக்கிறேன் ஐயா. அந்த பொண்ணை தப்பான முறையில நான் சந்திச்சது உண்மைதான் ஐயா. ஊர் ஊரா கூட்டிட்டு போறேன்னு சொன்னது உண்மைதான் ஐயா. இனிமே நான் மானம் உள்ளவனா இருந்தா, ரோசம் உள்ளவனா இருந்தா, ஒரு சாட்டையில அடிச்சுக்கிறவனா இருந்தா இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இந்த உருவத்துல அந்த பொண்ணை நான் சந்திக்கவே மாட்டேன். இது என் சாட்டை மேல சத்தியங்க. ஏய், என்ன விரல புடிங்க வெளியே வச்சியா?
நெட்டே எடுக்கிறேன்.
ஏண்டா சிவங்கால, இந்த ஜோசியத்து மேல உனக்கு நம்பிக்கை இருக்காடா?
நூத்துக்கு நூறு உண்மைண்ணே.
எப்படி?
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்க தாத்தா செத்து போயிருவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்க தாத்தா செத்து போயிட்டாரே.
செத்தே போயிட்டாரா? அப்ப விட்டுற.
அண்ணே, அண்ணி பால் கொண்டு வராங்க.
என்னத்த பாலை குடிச்சு பழத்தை தின்னு.
ചേട്ടാ ബാദാം പാല്. ഉം.
சரி பால் எங்கடா பாலு?
குடிச்சாச்சே. நான் தான்.
யாரு? நீயா?
ஆமா, பாலா போறதே பசுவத்துல ஊத்துன்னு சொன்னாங்க, ஊத்திட்டேன்.
பசு வயிற்று ஊத்துன்னு தானே சொன்னாங்க, பன்னி வயிற்று ஊத்துனா சொன்னாங்க.
அண்ணே ரொம்ப பேசுனா தூங்கிடுவேன்.
பல்லக்கெல்லாம் தட்டி போடுவேன். பாலையும் குடிச்சிட்டு தூங்குறானா? ஆளை மூஞ்சியும் பாரு. எனக்கு தூக்கம் வரல, ஒரு பாட்டு பாடு. என்ன?
புதின நேத்து ராத்திரி அம்மு.
சரி புடி. என்னது அம்முவா?
ஐயோ அண்ணி,
எனக்கு தெரியும்டா, ஆரம்பத்திலிருந்தே அவன் ஞாபகத்திலே இருக்கிற. பத்தாளுக்கு பாலை வேற வாங்கி குடிச்சுட்ட.
இப்ப பாடுறேன். நேத்து ராத்திரி அம்மா.
ம், நேத்து ராத்திரி உனக்கு அம்மா, ஒவ்வொரு ராத்திரி எனக்கு சும்மாடா.
சரி விடுங்கண்ணே, வேற பாட்டு பாடுறேன். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன்,
எனக்கு இப்பதான் தெரியுது ஏன் இங்க இவ்வளவு நேரம் இருட்டா இருக்குதுன்னு. விட்றாத.
விட்டு விட்டேன்.
கோவிந்தோ தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான். இது யார் கால் கோவிந்தோ?
என் காலதான் கோவிந்தா.
என்ன கோவிந்தோ?
அண்ணே பிரமாதம். அன்னைக்கு பஞ்சாயத்துல அந்த பொண்ணை பாக்குறதா இருந்தா இந்த குளத்தோட பார்க்க மாட்டேன்னு சொன்னீங்க, அதை மாத்தி இந்த குளத்தோட போறீங்களா?
ஆமாண்டா, மத்தவங்களை எல்லாம் நான் திட்டிக்கிட்டு இருந்தேன். காதலோட வேகம் என்னன்னு இப்ப தாண்டா எனக்கு தெரியுது. அந்த பொண்ணை பார்க்காம என்னால இருக்க முடியலடா. டேய், நீ என்ன பண்ற, முன்னாடியே போய் நான் இந்த வேஷத்துல தான் உருண்டுட்டு வர்றேன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடு.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா அரிசி போட அவங்க அப்பா வந்துருவான். அவன் மூஞ்சியை நின்னுட்டே பார்க்க முடியாது. படுத்துக்கிட்டு பார்த்தா சினிமா ஸ்கோப்ல நெளிஞ்ச மாதிரி தெரிய வேண்டாம்.
ஆ சொல்லிடுறேன், போங்க போங்க போங்க.
டேய் பொறையடா. கோவிந்தோ தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ.
அன்னைக்கு ஊசியில குத்தியே உனக்கு புத்தி வரலையே. இரு இரு, போற வழியில நெறிஞ்சு முள்ள போட்டுறேன்.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ. சேராத மனசையெல்லாம் சேர்த்து வைப்பான் கோவிந்தோ.
நெறிஞ்சு முள்ள போடுற, நல்லா குத்தும்.
கோவிந்தோ கோவிந்தோ. நெருஞ்சி முள்ளு உருள்ற பாதையில நெருஞ்சி முள்ள யாரோ போட்டிருக்காங்க கோவிந்தா. போட்டது யாருன்னு தெரிஞ்சா அவங்கள பீஸ் பீஸா கலட்டிடுவன் கோவிந்தா. இப்படி ஒரு காதல் எனக்கு தேவைதானா கோவிந்தா? இந்த மானங்கெட்ட காதல் பண்றதை விட நான் தூக்கிலேயே தொங்கி இருக்கிறான் கோவிந்தா. கோவிந்தோ கோவிந்தோ. கண்ணு கெட்டின தூரத்துல எந்த நாயுமே காணலையே கோவிந்தா. சொல்ல சொன்ன நாய் சொல்லுச்சோ சொல்லுலையோ கோவிந்தா. அப்ப வர்ற கோவிந்தோ.
பாரிஜாதம் பாரிஜாதம், கோவிந்தா வந்திருக்கு, உண்டியல்ல ஏதாவது போட்டு அனுப்பு.
காரணம் போடா நெளிஞ்ச மூஞ்சி கோவிந்தா.
கோவிந்தா,
பாரிஜாதம்,
ஊசி குத்தினது எப்படி இருக்கு கோவிந்தா?
ஊசியில குத்துறத கூட தாங்கிக்கலாம் கோவிந்தா கோவிந்தா. ஆனா நெஞ்சில குத்துறத தாங்க முடியலையே கோவிந்தா.
இது என்ன கோவிந்தா, ஒரே இடத்துல சத்தம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வரவே மாட்டேங்குது. நாளைக்கு எந்த வேஷத்துல வருவே கோவிந்தா?
நாளைக்கு நான் பூம்பூ மாட்டுக்காரன் வயசுல வருவேன் கோவிந்தா கோவிந்தா. அந்த நேரம் பார்த்து உங்க ஒப்பனை வீட்டுல விட்டுட்டு நீ வெளியே ஓடி போயிடாத கோவிந்தா. அந்த கோம்பனாய அடிச்சு துரத்திட்டு நீ வீட்லயே இரு கோவிந்தா. அந்த மூஞ்சியை எப்படித்தான் நீ இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துட்டு இருக்கிறியோ கோவிந்தா.
என்ன கோவிந்தா, அரிசி வேணுமா வேணாமா?
அரை மூட்டை அரிசி வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்க, நான் வாங்காம விட்டுட்டேன். அஞ்சு அரிசி எண்ணி வச்சுட்டு நான் தொல்லை கொடுக்கறத பாரு. சந்தேகப்படுது கோவிந்தா, நீ உள்ள போ கோவிந்தா. கோவிந்தோ.
பண்ணிட்டேன்.
சம்பந்தி, இந்த பையனை கொஞ்சம் முதல்ல வெளியே அனுப்புங்க.
தம்பி சிவங்கால, இந்த ஐம்பது பைசா எடுத்துக்கிட்டு போய்
கோயில தானே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அட அதை சொல்லலடா, பொடி வாங்கிட்டு வருவேன்னு பார்த்தா நீ
அதையும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்ப இந்த ஐம்பது பைசாவை எடுத்துக்கிட்டு போய்
பீடியாவது புடிச்சிட்டு வாடா.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன்.
பையன் முன்கூட்டியே செட்டப்போட வந்திருக்கான். நீ இங்கேயே நில்லு, ஆனா குறுக்க மட்டும் பேசாத.
முயற்சி பண்றேன்.
வீடு நம்ம டேஸ்டுக்கு ஏத்தா போலதான் இருக்கு. ஆனா ஆளுதான் கொஞ்சம் அழுக்கா இருக்கு. I am eight Pandi.
இருங்க, மேடத்தை கூப்பிடுறேன்.
மேடத்தை கூப்பிடுறேன். நீ யாரு?
நான் இந்த வீட்டு வேலைக்காரி.
அதான் ரொம்ப அழுக்கா இருக்க.
மேடம், உங்களை பார்க்க போலீஸ்காரர் வந்திருக்காரு.
No police, I am head constable.
என்னது போலீஸ் ஏட்டு திருட்டு மொழி முழிக்குது?
ஒண்ணுமில்ல, திடீர்னு ஒரு லைட் வந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கண்ணு கூசிருச்சு. பை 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 இன்ஸ்பெக்டர் அனுப்பிச்சாரு. I am ஏட்டு பாண்டி. உங்க நாய்க்குட்டி காணாம போச்சுன்னு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தீங்களாமே,
My pussy pussy.
திடீர்னு ஏன் அழுவுறீங்க? புஷி புஷி யாரு உங்க அப்பாவா?
அது என் நாய்க்குட்டி பேரு. அது என் குழந்தை மாதிரி வளர்த்த. அதுக்கு தினம் என் கையால பால் கொடுப்பேன்.
நல்ல வேளை கையால பால் கொடுத்தீங்க. அழாதீங்க. ஒவ்வொரு லைட் கம்மா தேடி உங்க நாய்க்குட்டி எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது என் கடமை. பிளீஸ், உங்க பேரு?
ஜூகி ஜாலா.
தூக்கி ஜாலாவா? இது கூட நாய்க்குட்டி பேர் மாதிரி தான் இருக்கு. உங்க வயசு?
Sweet sixteen. கூட ஒரு அஞ்சு சேர்த்துக்கங்க.
கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன், இருபத்தொன்னு. இது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
போங்க, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்கல? நாய்க்குட்டி காணாம போச்சுங்கிற சோகத்திலையா?
இல்ல, நான் எல்லாத்துலயுமே மாடர்ன் டைப்.
அல்ல அச்சக்கு
எனக்கு வெஸ்டர்ன் மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். காலையில ஏந்திரிச்ச உடனே பிரெட் ஆம்லெட், மத்தியானம் பச்சை காய்கறிங்க, ராத்திரிக்கு பாலும் பழமும், இதெல்லாம் இப்படிதான் சாப்பிடுவேன்.
அப்படி போடு. ஐயோ,
எனக்கு ஏத்த ஹஸ்பண்ட் கிடைக்கல, அதனால தான் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல.
I am eight Pandi. நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே. இந்த மாங்காய் பழுக்கிற சமயத்துல பச்சையும் மஞ்சளும் கலந்த மாதிரி ஒரு கலர் வருமே, அந்த மாதிரி கலர்ல நீங்க இருக்கிறீங்களே, அது எப்படியா?
எங்க அப்பா லண்டன், அம்மா இந்தியா, அதான் மிக்சர் மாதிரி மிக்சர் கலர் ஆயிட்டேன்.
ஓ, அப்படி நீங்க மிக்சரா? அப்ப மிக்சர் நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்.
நாய்க்குட்டிய பத்தி டீடைல் கேக்குறேன்னு சொல்லிட்டு என்ன பத்தியே டீடைல் கேக்குறீங்க?
செல்வி ஜூகிஜாலா, நாய்க்குட்டியை கண்டுபிடிக்கிறத விட இப்போ உங்களுக்கு தகுந்த புருஷனா கண்டுபிடிக்கிறதா முக்கியம்னு நினைக்கிறேன். கவலைப்படாதீங்க, உங்க கனவை ஐ அம் விளக்கேத்தி வைக்கிறேன்.
ஆ,
சாரி, நிறைவேத்தி வைக்கிறேன்.
thank you பான்.
பானா?
ஆமா, உங்க பேரை மாடனா பான்னு சுருக்கி கூப்பிட்டேன். கோவமா?
நோ நோ, நீங்க என் பேரை பான்னு சுருக்கி கூப்பிட்டாலும் குறுக்கி கூப்பிட்டாலும் வாடா போடா கம்நாட்டி பையான்னு கூப்பிட்டாலும் நான் கோவிச்சுக்க மாட்டேன். வாட்டுமா?
ஏய் இங்க வா.
என்ன வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்த?
சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, முருங்கக்காய்.
நான்சென்ஸ். இங்கிலீஷ் காய்கறி வாங்கிட்டு வான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது?
பிள்ளடி பகர், இதெல்லாம் மேடம் சாப்பிடக்கூடிய வெஜிடபிளா? என்னது? என் கூட ஒரு பையன் சுத்துவானே, அவன் தலை மாதிரி இருக்கு. செல்வி ஜூகிச்சாலா, you don't worry. இனிமே உங்களுக்கு இங்கிலீஷ் காய்கறிகள் வாங்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையது.
உங்களுக்கு எதுக்கு இங்க சிரமம்?
நோ நோ, இது என்னுடைய கடமை. முருங்கைக்காயை மட்டும் இன்னைக்கு சாப்பிடுங்க, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பாய்.
பாய்.
ஹாய்.
இந்தாங்க, இந்த காயை கொடுங்க.
இந்தா புச்சுக்கோ. லண்டன் லண்டன் தான், இந்தியா இந்தியா தான், கருப்பு கருப்பு தான், சிகப்பு சிகப்பு தான்.
ஏய் தொடல, இங்க வாயா,
வணக்கம் சாமி. இத வந்துட்டேன்.
சீக்கிரம் வா.
என்ன சாமி ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளே காணோம்.
ஏயா உனக்கு கொழுப்பு தானே, அடிக்கடி சுடுகாட்டுக்கு எவனாவது வருவானாயா?
உங்களை மாதிரி நாலு பேர் வந்தா தானே சாமி எனக்கு நாலு காசு கிடைக்கும்.
நாலு காசுன்ட்ட மொத்தமா நூறு ரூபா தரேன், நான் சொல்றபடி செய்யறியா?
நூறு ரூபாயா?
ஆ
நீங்க நூறு ரூபாய் தரதா இருந்தா நான் வெட்டின குழிக்குள்ள என்னையே படுக்க சொன்னாலும் நான் ரெடி.
யோ, நீ ஒண்ணும் படுக்க வேணாயா. நான் பார்த்த பொண்ண என்னை ஏமாத்தி எங்க முதலாளி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனை அவன் பொண்டாட்டியோட படுக்க விடாம பண்ணணும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நீ சோசியார் நான் நடிச்சு அவங்களை பிரிக்கணும்.
எனக்கு ஜோசியம் விஷயம் ஒன்றும் தெரியாது சாமி.
யோ, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, நான் சொல்லி தரேன், அதே மாதிரி சொல்லு.
கொஞ்சம் இரு சாமி, ஒரு கருமி பைய போனா எரிஞ்சிட்டு இருக்கு, அவன் பாதியிலே ஏஞ்சாலும் ஏஞ்சிருவான், அவனை அடிச்சு படுக்க வச்சுட்டு வரேன்.
யோ, கருமி தானையா, சாதாரண வேக மாட்டான், வந்து அடிச்சு படுக்க வச்சிடலாம் வா.
புத்தம் புது காய்கறிகள் பஜாரில் எங்கும் கிடைக்காத காய்கறிகள் அனைத்தும் இங்கிலீஷ் காய்கறிகள். கண் பார்வைக்கு கேரட்டு, ரத்த அபிவிருத்திக்கு பீட்ரூட், நரம்பு புடைக்க வைக்கும் காலிபிளவர், ஆஸ்திரேலியா தக்காளி, ஆபிராமபுரம் அவரக்கா. என்ன அது திடீர்னு லோக்கல்? ஆப்பிரிக்கா அவரக்கா. அதானே பார்த்தேன். பெருங்காயம் பெருங்காயம். புத்தம் புது காய்கறிகள் பஜாரில் எங்கும் கிடைக்காத காய்கறிகள் இங்கிலீஷ் காய்கறிகள்.
தள்ளிப்படா.
கண் பார்வைக்கு கேரட்டு, ரத்த அபிவிருத்திக்கு பீட்ரூட்.
டேய்
வணக்கம் ஏட்டையா. அதான் பொங்கல் தீபாவளி போச்சே, எங்க இந்த பக்கம் வந்தீங்க?
டேய், நான் ஒண்ணும் உங்ககிட்ட என்ன வாங்க வரல. அந்த இங்கிலீஷ் காய்கறிகள்னு சொன்னையே, அதுல ஒவ்வொன்றிலும் ரெண்டு ரெண்டு கிலோ போடு. அது கல்லு
தக்காளி,
தக்காளி. டேய் எச்சு பண்ண போடுறான். எல்லாம் வெஸ்டர்ன் வெஜிடபிள் தானே?
யா
ஆ போடு. என்னடா அது நீக்ரோ மூக்கு மாதிரி இருக்கு?
அம்பர்லா மிளகா.
ஆ போட்டுக்கிறேன்.
பெருங்காயம் பெருங்காயம். கோசே. மொத்தம் அறுபத்தி ஏழு ரூபா நாற்பது பைசா. நாற்பதை தள்ளிட்டு அறுபத்தி ஏழு கொடுங்க.
என்னது அறுபத்தி ஏழு ரூபாயா? மொத்தமே தள்ளுபடி தான்டா. நடு ரோட்ல காய்கறி வச்சு வியாபாரம் பண்ணிட்டு என்ன தில்லு இருந்தா அந்த ஏட்டையா கிட்டே நீ காசு கேப்ப? பிள்ளடி பக்கரு.
ஏட்டையா தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு அரசாங்கத்தை சம்பளம் கொடுக்குறாங்கல்ல?
அவங்க தர்றாங்க தரல, அத பத்தி நீ என்னடா கேக்குறது? ஏதாவது பேசுன ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட் கழட்டி உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை பிள்ளடி பக்கரு.
தெய்வமே என்ன மன்னிச்சிருங்க, நீங்க போங்க.
டேய், தினமும் இந்த இடத்துல தான் காய்கறி விப்பியா?
யா
எனக்கு அடிக்கடி காய்கறிகள் தேவைப்படும். உன்னை நான் அடிக்கடி வந்து மீட் பண்றேன்.
புத்தம் புது காய்கறிகள் பஜாரில் எங்கும் கிடைக்காத காய்கறிகள்.
பெருங்காயம் பெருங்காயம் பெருங்காயம்.
ஏய், பெருங்காயம் பெரியசாமி, இந்த கோத்தால அடிச்சு உன்னை கொன்னுடுவேன்.